தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மு.பி.ப அறக்கட்டளை மற்றும் ஐயாபுரம் கிளை திமுக இணைந்து பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு புத்தகப்பை வழங்கப்பட்டது. தென்காசி தெற்கு மாவட்டம் மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் உத்தரவின் பேரில், தென்காசி கிழக்கு ஒன்றிய செயலாளர் அழகு சுந்தரம் அறிவுறுத்தலின் பேரில் ஐயாபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள மு.பி.ப அறக்கட்டளை மற்றும் ஐயாபுரம் கிளை திமுக இணைந்து தமிழக துணை முதல்வரும் திமுக இளைஞரணி தலைவருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவியருக்கு புத்தகப்பை, இனிப்புகள் மற்றும் மதிய உணவினை மு.பி.ப நூலகத்தில் வைத்து திமுக பிரமுகர் மற்றும் ஒன்றிய பிரதிநிதி மு.பி.ப அன்பு செழியன் வழங்கினார்.
மாசம் இந்த வா- மாசம் எதுக்காக கொண்டாடுறோம் தெரியுமா? யாருக்காக? ஆ, அவரு பிறந்த நாள். சரியா? நீங்க உங்களுக்காக நிறைய விளையாட்டுக்கு நிறைய திட்டங்கள்லாம் வச்சிருக்காங்க. நல்ல விளையாட்டுல ஃபர்ஸ்ட் வாங்க. ஐயா பொறுத்து பிள்ளைகள் நான் ப்ரைஸ் வாங்கணும். யாரு? உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் கையில். சரியா? உங்களுக்காக நிறைய வச்சிருக்காங்க. நீங்கள் கலந்துக்கோங்க. உங்க ஸ்கூ- உங்க பள்ளிக்கூடத்தில் நடக்கிறதுல மாநில அளவு கலந்து, மாவட்ட அளவு கலந்துக்கோங்க, மாநில அளவு வாங்க. சரியா? ஆ, இன்னைக்கு அவர் பிறந்த நாள், அவருக்காக நம்ம கொண்டாடுறோம். உங்களுக்காக ஆ, இந்த பிறந்த நாளுக்காக பேகு, பிரியாணி எல்லாம் கொஞ்சம் இனிப்பு கொடுக்குறோம். சரியா? இது வந்து மூப்பிப்பா அறக்கட்டளை சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த நூலகத்தில் நீங்களாம் டியூஷன் படிக்கிறீங்க, புக் எடுத்து வாசிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதனால உங்களை கூப்பிட்டுட்டு இந்த இது கொண்டாடணும் ஒரு பிறந்த நாளை பள்ளி மாணவர்களை. சரியா? அதான் அந்த மூப்பிப்பா நூலகத்தில் மூப்பா அறக்கட்டளை சார்பில் இதை கொண்டாடுறோம். நம்ம துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள, அவர் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளை கொண்டாடுறோம். சரிங்களா?
நல்லா புரிஞ்சுக்கணும்.
இங்க பாரு, இங்க பாரு.
என்ன இரு இரு, வரேன், என்ன இரு, வரேன். மச்சான் இருங்க, வரேன்.
குட்டி கொடுத்தான்.
மாமா.
ஐஷு.